God overlooked the times of ignorance, but now commands all people everywhere to repent.
அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார்.
கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். அல்லேலூயா. இங்கே இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி, இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் என்ன பண்ணுறாரா? கட்டளையிடுகிறார். மனம் திரும்ப வேண்டும். பாவத்திலிருந்து மனம் திரும்பணும், கீழ்ப்படியாமலிருந்து மனம் திரும்பணும், முரட்டாட்டு குணத்திலேருந்து மனம் திரும்பணும், பொய் சொல்கிறதுலேருந்து மனம் திரும்பணும், நிர்விசாரத்திலிருந்து மனம் திரும்பணும். இன்னும் என்னென்ன காரியத்திலெல்லாம் மனம் திரும்ப வேணுமோ எல்லா காரியத்திலும் நம்ம என்ன செய்யணுமா? மனம் திரும்பணும். மனம் திரும்ப வேணும்னு சொல்லி பிதாவாகிய தேவன் விரும்புகிறார். யோவான் ஸ்நானகன் முதல் பிரசங்கமே அவர் செய்த பிரசங்கம் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திற்கு சொல்லி. அதுக்கு அடுத்தபடியாக வந்த குமாரனாக இயேசு கிறிஸ்து செய்த முதல் பிரசங்கம் கூட மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திற்கு சொல்லி. ஆக மனம் திரும்ப வேண்டும். இங்கே மனம் திரும்பணும், மனம் திரும்பாவிட்டால் என்ன நடக்குன்னு சொல்லி லூக்காவில் அழகாக சொல்கிறாரு. லூக்கா பதிமூணாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனத்தில், அப்படி அல்லவென்று உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மனம் திரும்பாமற் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள். மனம் திரும்பாம போயிட்டாக்கா கெட்டு போயிடுவோம். மனம் திரும்பாமல் போயிட்டா எரி நரகத்துக்கு தான் சென்றடைவோம். அழகாக சொல்றாரு பாருங்க, மனம் திரும்பலாம் கெட்டு போடுவீங்க. ஆகவே நாம் கெட்டு போகாதபடி இருக்கிறதுக்கு மனம் திரும்பணும். அங்கே அனனியா சப்பீராள் வாழ்க்கையில் பார்க்கிறோம், மனம் திரும்பலை, பொய் சொன்னாங்க, மரித்து போனார்கள். பேதுரு மறுதளிச்சார், ஆனாலும் அவர் மனங்கசந்து அழுது மனம் திரும்பினார். பெந்தகோஸ்து நாள் என்று வல்லமையை எடுத்து ஆண்டவர் பயன்படுத்தினார். யூதாஸ் காரியோத்து மனம் திரும்பலை, நான்று கொண்டு செத்தான். நிறைய சாட்சிகளை சொல்லிகிட்டே போகலாம். ஆகவே நாம் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பாம போனால் அப்படியே கெட்டு போவீர்கள் சொல்கிற லூக்கா டாக்டர் தன்னுடைய சுவிசேஷத்தில். ஆகவே நாம் மனம் திரும்புவோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து நடத்துவார். செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கே நன்றி அப்பா. மனம் திரும்பாமல் போனால் அப்படியே கெட்டு போவீர்கள் சொல்லி கேள்விப்பட்டோம், வாசித்தோம். நாங்கள் கெட்டு போவதற்கு இல்லாதபடிக்கு ஆண்டவரே உமக்குள்ள நித்திய ஜீவனை பெற்று வாழ்கிற மக்களாய் இருக்க கிருபை செய்யுங்க. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.